நீங்களாம் கரவொலி போட்டுங்க. கரவொலி அடிக்கிறதுக்கு ரெக்கமெண்டேஷன் வர வேண்டும். ரெக்கமெண்டேஷன் ஆச்சுன்னா நான் ஒரு பலவீனமானவன் ஆயிடுவேன். இருந்தாலும் புத்தகம் கட்டி கொடுத்தவர்கள் சாதாரண குழந்தைகள் அல்ல. நான் புல் பட்டு உள்ளாலே அதனால விட்டுட்டு
Vishal. Gauri. Jaina. Andal. Gayatri.
இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம் இனத்தின் அடையாளமாக வந்திருக்காங்க. ஒரு நமச்சிவாய சொல்லி ஒரு ஒருத்தருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த மாதிரி சொல்லும் போதுதான் அந்த குழந்தைகளுக்கு ஊக்கமா இருக்கும். நம்ம இனத்தை புரிய வைக்கணும். ஓம் நமச்சிவாய,
Jayahasini.
ஓம் நமச்சிவாய,
Subhashita. Shrutika. வாங்க. முருகன்.
ஓம் நமச்சிவாய.
ஸ்பூர்த்தி,
ஓம் நமச்சிவாய சொல்லுங்க. கரகோபுரத்துக்கு ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
பிரதீக்ஷா.
நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எம்பெருமான் வந்து ஆசீர்வாதம் பண்றார். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். பிரதீஷா. சிவபெருமான்,
கோச்சிக்காம சொல்லலாமா? மகாதேவன் சொல்லுங்க.
மகாதேவர்.
என்ன காரணம்னா, தப்பா எடுத்துக்கலன்னா சொல்லணும், தப்பா எடுத்துக்கலாம் பரவாயில்ல, எடுத்துக்கங்க. கல்வெட்டுகள்ல ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, எப்ப பார்த்தாலும் 1000 வருஷம் சொல்லுவாங்க. நான் எக்ஸாக்டா சொல்றேன், கல்வெட்டு ஆரம்பிச்சது ரொம்ப அதிகமா எழுதுனது உலகத்தை இந்தியாவோட ஃபுல் கல்வெட்டை எடுத்துக்கிட்டா. இதை நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இதுல ஏதாவது தவறா இருந்துச்சுன்னா என்னை ப்ராசிக்யூட் பண்ணலாம். ப்ராசிக்யூட் பண்ணி தோத்து போயிருவீங்க, உங்களை விட மாட்டேன். யாரா இருந்தாலும் என்ன காரணம்னா, கல்வெட்டு இந்தியாவில 100 விழுக்காடு கல்வெட்டு ஃபுல்லா எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 100 விழுக்காடு 80 விழுக்காடு கல்வெட்டு எங்க இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? உங்களை கேள்வி கேட்டா நல்லா இருக்கும். யாரோ ஒருத்தவங்க கை தூக்குனாங்க, யார் சார்? கொஞ்சம் வேற எந்திரிச்சு சொல்லுங்க சார், கோச்சிக்காம. தமிழ்நாட்டுல அப்படி சொல்ல முடியாது சார். வைங்க, அந்த 100ல 80 விழுக்காடு தென்னிந்தியாவில இருக்கு. தென்னிந்தியாவில இருக்கக்கூடிய கல்வெட்டை கவனிங்க மேடம், தென்னிந்தியாவில இருக்கக்கூடிய கல்வெட்டை 80% எடுத்துக்கிட்டா, 100% எடுத்துக்கிட்டா அந்த 100 விழுக்காடுல 80 விழுக்காடு தமிழ்நாட்டுல இருக்கு. நீங்க சொல்றது கரெக்ட் தான். அதுல தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை 100 விழுக்காடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 80 விழுக்காடு சோழர்களுடைய கல்வெட்டு. சோழர்கள் அப்படின்னா நான் சொல்றதுக்கு ரெக்கமெண்டேஷன் வேணாம், பாண்டிய நாடுக்காரர். அதனால அது என்ன புரிஞ்சுக்கிட்டுங்க, கல்வெட்டு எதுக்கு முக்கியம் அப்படின்னா அது தமிழ்ல எழுதப்பட்டிருக்கு. தமிழ் ஒன்றையே கற்ற நம்மனோருக்கு ஆங்கிலத்துல வந்த வரலாற்று நூல்கள் நம்மளுக்கு பயன்பட மாட்டோம் அந்த காலத்துல. இப்பயும் அப்படி இல்லை. ஆனா அப்படிப்பட்ட நூல்கள் நம்மளுடைய வரலாற்றை, நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாற்றை பறைசாற்றக்கூடிய கல்வெட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நல்ல வழிமுறைகள், ஒழுக்க நெறிகள், நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச எல்லாமே அது மூலியமா வெளியே எடுக்கலாம். இவையெல்லாம் எடுக்கப்பட்ட இடங்க சினிமா தியேட்டர் கிடையாது. அதே மாதிரி கட்சியினுடைய அறிவாலயமோ இல்ல வேற இடமோ மற்ற கட்சிகளுடைய ஆபீஸ்ல எழுதப்படலை. இவை எல்லாமே கோயில்களுடைய சேக்ரெட் தூண்கள்ல எழுதப்பட்டிருக்கு, வால்ஸ்ல எழுதப்பட்டிருக்கு, சோத்துல. இப்படிப்பட்ட கல்வெட்டுகளை நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க.
அதுக்காக தான் சொல்றேன், இந்த கல்வெட்டு மூலமா அதோட என்னென்ன இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அந்த கல்வெட்டுல ஒரு காலத்துலயும் இது கொஞ்சம் கசப்பா இருக்கும் எல்லாருக்கும், ஆனா கசப்பா இருக்கிறதால ஏத்துக்கணும். 1000 வருஷத்துக்கு முன்னாடி அதுல வந்து ஈஸ்வரன் அப்படிங்கிறது வரல, ஈஸ்வரன்ங்கிறது வரல, இல்ல சவுந்தரம் கொடுக்க வேண்டாம், ஈஸ்வரன்ங்கிறது வரல. அப்படின்னா என்ன சார் வந்திருக்கு? பரமசாமின்னு எழுதுறாங்க. பின்னாடி உட்காந்துருக்காங்க நிறைய பேர், என்ன சேலஞ்ச் பண்ணலாம் அவங்க எல்லாரும், கொஞ்சம் முடியாது அவங்களால இந்த கல்வெட்டுல இருந்தனால அவங்க ஏற்றுக்க தான் செய்யணும். ஈஸ்வரன்கிற வார்த்தை இல்லை, அதனால ஈஸ்வரன் சொல்லக்கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லணும். ஆனா எங்க ஆத்தாவோட பேர் என்ன பேரோ அந்த பேரை முதல்ல வந்துடும் இல்லையா? அதுல மகாதேவன் எழுதப்பட்டிருக்கு, மகாதேவன் எழுதப்பட்டிருக்கு. தஞ்சாவூர் கோயில் இருக்கு, தஞ்சாவூரோட கோயில் பேரு சொல்லுங்க, சொல்லுங்க, பிரகதீஸ்வரர் கோயில். ரைட். அப்ப கல்வெட்டுல பார்க்க போகும்போது விளக்கு இங்க இருக்கா? விளக்கு இருக்குன்னா பிரகதீஸ்வரர்ங்கிற கோயில் இல்ல, பேர் இல்ல. சத்தியம் சத்தியம் சத்தியம். பெருவுடையார் கோயில் இருக்கா? இல்ல. சத்தியம் சத்தியம் சத்தியம். ரைட்டா? அப்ப என்ன பேர்ல இருக்குன்னா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரன் அந்த கோயில் பேரு. ஐயா பேரு ராஜராஜேஸ்வரனுடைய மகாதேவன் அப்படிதான் எழுதி. அதுக்காக தான் அம்மாவை மகாதேவன் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு அதுக்கு பிறகு ஈஸ்வரன் சொல்லணும்.
மகாதேவன். நம தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அதுக்கேற்ற ஈஸ்வரன் மீசையெல்லாம் வைக்கலையே.
கயல் கயல்.
நீங்க டான்சர். அதுக்கடுத்த
தீபதர்ஷினி.
சீக்கிரம் வாங்க, சாப்பிடலையா நீங்க? பிள்ளையார் பிள்ளையார் நீங்க பிள்ளையார் தானே? கல்வெட்டுல எழுத போகும்போது சில இடங்கள்ல கல்வெட்டுல முக்காவாசி இடங்கள்ல முக்கியமான கோயில் வரும்போது நம்ம விநாயகர் தனியா பார்க்கிறோம், பிள்ளையார் பார்க்கிறோம். கல்வெட்டுல வரும்போது விநாயகர் பிள்ளையார் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. தஞ்சாவூர்ல இருந்து 9 கிலோமீட்டர்ல ஒரு நல்லூர் ஒரு ஊர் இருக்கும். அந்த கோயில்ல இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு பேரு அகம்படி பிள்ளையார் எழுதிருக்கு கல்வெட்டுல. தகவலுக்காக. நெக்ஸ்ட். அப்புறம் அது
கழக திரளே போற்றி. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு.